ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் காய்கறி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்துலாம். தக்காளி, பச்சை மிளகா அது வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து கேரட்டு வந்து வாங்கியிருக்கேன். இவ்வளோ கேரட் வந்து 20 ரூபா. அப்புறம் ஒரு சின்ன சுரைக்காவாக தான் வாங்கினேன், அது 10 ரூபா. அப்புறம் வந்து அந்த பீட்ரூட்டு வந்து அது 20 ரூபா. பாவக்காய் இவ்வளவும் வந்து 20 ரூபா. அப்புறம் குடமிளகா 5 குடமிளகா இருந்துச்சு, 20 ரூபா. எல்லாமே வந்து ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மல்லியில் வந்து 10 ரூபா. அப்புறம் அரைக்கீரை இதுவும் வந்து ஒரு கட்டு 10 ரூபான்னு கொடுத்தாங்க. இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் வெண்டைக்காய் இது வந்து 20 ரூபா. இந்த காய்கறி எல்லாமே கூறு வச்சுருப்பாங்க, 20 ரூபா அப்படி தான் வச்சுருப்பாங்க எல்லா காய்கறியுமே. எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து தேங்காய் வாங்கியிருந்தேன். தேங்காய் வந்து இது சின்ன தேங்காவாக தான் இருந்துச்சு, 30 ரூபா சொன்னாங்க. ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது தேங்காவோட ரேட்டு. அப்புறம் மத்தி மீனும் வாங்கியிருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பொருள்லாம். எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.